எப்படி பாருங்களேன், பொய் பேசுறதுனா என்ன கதி ஆகுது பாருங்க. ஆனால் ஒன்று, அப்படி பேசாமல் இருந்திருந்தால் என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் கல்யாணமே நடந்திருக்காது. அதையும் நான் யோசித்து பார்க்குறேன். பல வீடுகள் அப்படி தான் நடக்குது. நம்ம பார்க்குறோம்ல, கதை சொல்கிறோம். அதுலேயும் இந்த புரோக்கர்னு ஒரு ஆள் இடையில வர்றாரு. அந்த மனுஷன் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவ்வளோதான், எல்லாம் இல்லாததெல்லாம் விற்று தந்துடுவார், எல்லா கதையும் முடித்து கொடுத்துருவார். அப்போது இப்படி நடந்துக்கிட்டு இருக்கையா இவங்க சொல்கிறாங்க, அதனால் நமக்கு ரொம்ப சுமைதான், சிரமந்தான், அசிங்கந்தான், நட்டந்தான், கூடாதுன்ட்டாங்க. கூடவே கூடாதுன்னு இவ்வளவு தெளிவாக சொல்கிறாங்களே, நமக்கு கொஞ்சம் வாஸ்தவம் தான். நம்ம பிள்ளைய இப்போ நம்ம பள்ளிகிட்ட சொல்லித்தரோம், அப்படி தான் சொல்லிட்டே பொய் சொல்லாதே நாயே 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 பொய் சொல்லாதடா. நான் அந்தம்மா சொல்லுது, நாயே பொய் சொல்லும், நாயா பொய் சொல்லுது ஏய்யா. ஆனால் இவர் சொல்கிறாரு, பிள்ளைய திட்டும்போது சொல்கிறாரு, ஏன் இவன் ஓயாம பொய் சொல்கிறான் பையன். தகப்பன் அவர் சொல்கிறாரு, நாயே பொய் சொல்லாதடா நாயேன்னு. இவர் அதை சுகம்ன்றார். வாங்க ராஜகுமார்.
மேடம் ரொம்ப நல்லா சொன்னாங்க. ரொம்ப உண்மையை தான் பேசணும். ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்றீங்களே, இது சரியா அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை கேட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க சொல்ற பொய்களை எல்லாம் நம்புறதுனால தான் உங்களுக்கு கல்யாணமே நடக்குது. எனக்கெல்லாம் சொன்னாங்க, பொண்ணு ரொம்ப அமைதியானது, எதிர்த்தே பேசாதுன்னு சொன்னாங்க.
எங்க வீட்டில் சொன்னாங்க, நிமிர்ந்து பார்க்காது,
நிமிர்ந்து பார்க்காதுன்னு. இப்ப முறைச்சு பாக்குது, பாக்குதுங்க. நம்புறோம்ல, நம்புறதுனால தான் கல்யாணமே நடக்குது. நம்பி கட்டினோம், அதை அப்படியே கண்டினியூ பண்றோம்ல. சின்ன சின்ன பொய்களால் வாழ்க்கை சுகமும் சுவையும் வருதுங்கிறது தான் உண்மை. நீங்க காஃபிக்கு சர்க்கரை மாதிரி, சாப்பாட்டுல உப்பு மாதிரி கொஞ்சம் சுவையை சேர்க்கணுமே.
ம்
நீங்க அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, பொய் சொன்னா ஞாபகம் வச்சுக்கணும்னு. ஞாபகம் எல்லாம் நாங்க வச்சுக்கிறது இல்ல, இன்னொரு பொய்யை யோசிச்சிருவோம். எங்களுக்கா தெரியாது. வீட்டுக்கு லேட்டா போவோம், வீட்டம்மா கேட்கும். கேட்கும் போது இன்னைக்கு ஒரு கதை சொல்றோம், அடுத்த நாள் கேட்கும் போது அடுத்த நாள் ஒரு கதை சொல்றோம். அதனால எங்க கற்பனையும் வளருது, உங்க நம்பிக்கையும் வளருது. நான் சொன்ன பொய்க்கெல்லாம், அந்த பொய் சொன்ன அந்த கதைகளை எல்லாம் சினிமா எடுத்தா 100 நாள் தாண்டி ஓடுங்க. எல்லாருக்கும் அப்படித்தானே? எத்தனை கதை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். என்ன ஒண்ணு தெரியுமா, வீட்டம்மா கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்ததுமே சொல்லும், நாங்க எல்லாம் ஜமீன் பரம்பரை, ராயல் ஃபேமிலி, எக்ஸிகியூட்டிவ் ஃபேமிலி, நமக்கு உண்மை தெரியும்.
ஏய் குட்டியா?
எக்ஸிக்யூட்டிவ். அதை வேற மாதிரி எடுத்துக்கிட்டா நான் அதுக்கு பொறுப்பு இல்லை. நமக்கு உண்மை தெரியும். எங்க 10 கிலோமீட்டர்ல இருக்க தூரத்துல உள்ள தெரியாத, அங்க நம்ம ஃப்ரெண்ட் இருப்பான்ல, எல்லா ஊர்லயும் நம்ம ஃப்ரெண்ட் இருப்பான். உண்மையை கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லி இருப்பான். உண்மையெல்லாம் தெரிஞ்ச பிறகும் நீங்க சொல்ற பொய்ய நம்புறது மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஒரு ரியாக்ஷன் கொடுப்போம் பாருங்க, அதனால தான் குடும்பம் சந்தோஷமா இருக்குது.
ஹாய் ஆ
நீங்க நடுவர் அவர்களே, மேடம் ரொம்ப சொன்னாங்க, குடும்ப வாழ்க்கையை பற்றி எல்லாம் சொன்னாங்க. சில நேரங்கள் அந்த ஆண்கள் நாங்க என்ன பண்ணுவோம், சில நேரம் சில தப்புகள் பண்ணிடுவோம், ஒய்ஃபு கிட்ட மாட்டிக்குவோம். இந்த இன்வெஸ்டிகேட் ஏஜென்சி இருக்குல்ல, துப்பறியும் அந்த குரூப், அதை விட அதிகமா துப்பறியதுல லேடிஸ் வந்து கில்லாடி. உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. உண்மையை கண்டுபிடிச்சாலும் நாங்க சமாளிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவோம் பாருங்க, கடைசியில ஒரு பிரம்மாஸ்திரம் போடுவோம். உன்கிட்ட பொய் சொல்லுவனா செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லும் போது அந்த அம்மா சிரிச்சிரும். இது ஒரு சந்தோஷம் இல்ல. இந்த சந்தோஷத்துக்கு இணையா வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா அதை விட கூடுதலா ஒய்ஃப் ஒண்ணு சொல்ல பாருங்க. முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ என்ன சொல்றேன்னு ஒய்ஃபு கிட்ட கேட்பாங்க பெரியவங்க. கேட்கும் போது அந்த அம்மா எதுவுமே தெரியாதது மாதிரி, என்ன இருந்தாலும் என் வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன். இது உண்மையா? உண்மையாங்க? இல்ல இல்ல, முடிவெடுக்கிறதே அவங்க தான். ஆனாலும் புருஷன் கேட்டு முடிவெடுக்கிறது மாதிரி ஒரு ரீல் விடுறாங்க பாருங்க, அத ரியல்னு நாங்களும் ஒத்துக்கிறோமே. இதை விட வேற என்ன வேணும்? இந்த சந்தோஷம் தானே முக்கியங்க. நடுவர் அவர்களே, கல்யாணத்தை அன்னைக்கு என் கல்யாணத்துக்கு சொல்றேன், வெளியே கூட்டி கொண்டு வந்து அருந்ததி தெரியுதான்னு பார்க்க சொன்னாங்க.
பார்த்து ஏய்யா பார்த்துட்டீங்களா?
அருந்ததி தெரிஞ்சுதா?
யாராவது பார்த்துட்டு இருக்காங்கய்யா?
யாருமே பார்த்ததில்ல. ஆனா தெரியும்னு சொல்றோம் பாருங்க, தெரியுதுன்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்யாணமே பொய்யில தான் ஆரம்பிக்குது.
ஆய் ஆ
ஒய்ஃபு சேலையை கட்டிட்டு வந்து, புதுசா ஒரு சேலையை கட்டிட்டு வந்து அப்படியே பக்கத்துல நிக்கும். எப்படி இருக்குன்னு கேட்காது, நம்ம சொல்லணுமா? நம்ம சொல்றோம், சூப்பர் டி செல்லக்குட்டி, என்ன என்ன நீ மட்டும் அப்படியே இருக்கா, 10 வயசு குறைஞ்சாப்புல தெரியுது அப்படின்னு சொன்னா அந்த அம்மா என்ன செஞ்சிடும்? வடபாயசத்தோட சாப்பாடு பண்ணும்.
ஆமாம்.
தரும்ல. உண்மையை சொல்லி பாட்டு கேவலமா இருக்கு, சுமாரா இருக்கு, இதை விட அந்த பொம்மைக்கு சூப்பரா இருந்துன்னு நம்ம மனசுல நினைக்கிற உண்மையை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? உததான். அப்புறம் வீட்டை விட்டு நாம ஓட வேண்டியதுதான். அதுக்காகத்தாங்க நாங்க சின்ன சின்ன பொய்களை எல்லாம் சொல்றோம். இதை சொன்ன உடனே சேலையில நீ சூப்பரா இருக்கோன்னு அந்த அம்மா ஒண்ணு பண்ண பாருங்க, செல்போனை எடுத்து அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்து பேஸ்புக்கில் அப்லோடு பண்ணிட்டு அப்படியே ஒரு சிரிக்கும். அதை லைக்ஸ் போடுறதுக்கு பல பேர் இருப்பான். அம்புடம் போய் பேஸ்புக்கில் வேற லைக்ஸ் அம்புட்டம் போய், கமாண்ட் அம்புட்டம் போய் தான் எல்லாம் சரி. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே முகத்துல மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு ஒரு செல்ஃபி எடுக்கிறீங்களே, இதே இது ட்ரெஸ் பண்ணாம தூங்கிட்டு அப்படியே வந்த முகத்தோட யாராவது செல்ஃபி எடுக்கிறீங்களா?
எடுக்கிறது இல்ல. என்ன அர்த்தம்? உண்மையான முகத்தை உங்களாலேயே பார்க்க சகிக்கலன்னு அர்த்தம். நாங்க இது நல்லா இருக்குன்னு பொய் சொல்லி சமாளிக்கிறோம். இதை பற்றி யோசிக்கும் போது நீங்க நடுவர் அவர்களே, இந்த போனை பற்றி எல்லாம் சொன்னாங்க, போன் என்னென்ன பண்ணுதுன்னு. நம்ம இப்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நண்பரை புத்தக கண்காட்சியில சந்திப்போம். சந்திக்கும் போது என்ன சொல்லுவோம், என்ன நீ ரொம்ப நாளா என்கிட்ட பேசலையே கேட்கும் போது நம்ம சொல்லுவோம், அந்த போனை மாத்திட்டோம், அதனால உன் நம்பர் தொலைஞ்சு போச்சு, குடு குடுன்னு உடனே வாங்குவோம். வாங்குவோம், இது பொய் தான்னு தெரியும், அவனுக்கும் தெரியும். இதுல ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, இது வந்து இதுக்கு பேர் வந்து சமாளிக்கிறதுங்க.
அவன் எத்தனை இடத்துல இந்த மாதிரி செஞ்சிருக்கானோ.
என்ன ஒண்ணு சொல்லுவோம் தெரியுமா, ஒருத்தர் போன் பண்ணுவாரு. போன் பண்ணும்போது என்ன உங்ககிட்ட வந்து போனே காணோம், இப்பதான் உங்களை பற்றி நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா நீங்க போன் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு 100 வயசு சொல்றேன்.
ஏய் ஏய்
அவரும் சந்தோஷமா இருக்கட்டும், நாமளும் சந்தோஷமா இருப்போம். இதென்ன காசு பணம் செலவு பண்ற வேலையா?
என்னய்யா என்னய்யா?
அதுல வேற பொய் சொல்லிட்டு அடுத்தது வர்ற ஜான்சி மேடம் அட்வொகேட்டு, கோர்ட்ல அந்த சாட்சி கூண்டுல ஏத்தி நின்றுட்டு எல்லாருக்கிட்டையும் குற்றவாளிகள்கிட்ட பொய் பொய்யா பேசிக்கிட்டு இந்த அம்மாட்ட புலம்பிச்சான். நான் கேட்கிறேன், உங்களுக்கு தான் பொய் பேசுறது பிடிக்காதுல்ல, வேலையை ரிசைன் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. அப்ப பொய் சொன்னாதான் உங்களுக்கு பொழப்பே நடக்குது. இங்க வந்து இந்த அம்மா இவங்கள்ட்ட எதுக்கு புலம்புனீங்க? அவங்களே மேடை மேடையா புலம்பிக்கிட்டு இருக்காங்க, இங்க அவங்கள்ட்ட போய் புலம்புறீங்களே. நடுவர் அவர்களே, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க இலக்கியம் சொல்றேன் இல்ல, நீங்க பொய் இல்லைன்னா புத்தக கண்காட்சியே இல்லைங்க.
ஆ ஆ
கற்பனை தானங்க கதை. படைப்பிலக்கியம் என்பது அந்த படைப்பாளனுடைய கற்பனையில் உதிக்கிற அத்தனையும் பொய்கள் தான். அது சுவையாக நம்மை சுவை கூட்டுகிறது. அத பூக்களை அந்த தேனை மொய்க்கிற வண்டு மாதிரி நம்ம போறோம்னு சொன்னா அதுல இருக்கிற பொய் தானே தவிர மெய் இல்ல. உண்மையை சொன்னா ஒரு பக்கம் விற்காது.
ஆ
அதனால தான் திருவள்ளுவர் கூட காமத்துப்பால்னு ஒரு இதே வச்சிருக்கிறாரு இல்லைங்களா, ஒரு பிரிவே வச்சிருக்கிறார்.
ஆ ஆ
அதுல நலம் புனைந்துரைத்தல்னு ஒண்ணு இருக்கு. ஆண்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கணும்னா நலம் புனைந்துரைத்தல்னு ஒரு அதிகாரம் இருக்குது, அதை படிச்சு பாருங்க, நிறைய ஐடியாஸ் கிடைக்கும், நீங்க நிறைய பேர்ட்ட சொல்லலாம்.
ஹாய், சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரே ஒரு திருக்குறள் சொல்றேன். காணின் குவளை நிலம் கவிழ்ந்து நிலன் நோக்கும் மாநிலை கண் ஒவ்வேமென்று. தப்பா இதை ரொம்ப யோசிக்க வேண்டாம். உதாரணம் என்னன்னா, ஒரு குவளை மலர் பூத்திருக்கு. பெண்ணின் கண்ணை குவளை மலருக்கு ஓமையா சொல்லுவாங்க. அந்த குவளை மலர் அழகா பூத்திருக்கு. பூத்திருக்கும் போது நம்மால் சொல்றா, இந்த குவளை மலர் பூத்திருக்கே, இது என்ன பூ, இதெல்லாம் ஒரு அழகா, இந்த குவளை மலர் என் காதலிய அவ கண்ணை பார்த்தாச்சுன்னா இந்த கண்ணுல இருக்கிற பேரொளி, இந்த கண்ணுல இருக்கிற அழகு, இந்த கண்ணுல இருக்கிற பிரைட்னஸ பார்த்து அந்த குவளை அப்படியே கவிழ்ந்து வெக்கத்தால நிலத்தை பார்க்குமா. இது நடக்கிற விஷயமா?
ஹே ஹாய்
குவளை அழகு இல்ல, தெரியும், எழுதினவனுக்கும் தெரியும். ஆனாலும் அதுல ஒரு கற்பனையும் ஒரு நயமும் பொய்யும் இருக்குல்ல. இதை சொல்லி சொல்லி நிறைய பேர் காதல் கடிதம் எழுதுறான். நான் ஒண்ணு சொல்றேன், உலகத்திலேயே அதிகமான பொய்கள் இருக்கிறது 2 லெட்டர். ஒன்னு லவ் லெட்டர், இன்னொன்னு லீவ் லெட்டர். அதிகாரிகள் இருக்கிறாங்க, லீவ் லெட்டர் எப்படி இருக்குன்னு தெரியும். லவ் லெட்டர்ல எப்படி எழுதுறான், கலர் அவன் கவிஞன் ஆகிறான் இல்ல. நான் கூட கவிதை எழுதியிருக்கேன் நிஜமாவே. அது ஒரு கனாக்காலம், அது ஒரு சந்தோஷமான காலம். அந்த மகிழ்ச்சி அதை நினைக்கும் போது இப்பவும் முகத்துக்குள்ள ஒரு உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகம் வருது பாருங்க. அடப்பாவி பண்ணிருக்கலாமேன்னு யோசிக்கிறோம்ல, அந்த சந்தோஷம் இருக்கு. நீங்க ஒண்ணு தெரியுமா, லீவ் லெட்டர் இருக்குல்ல, நான் ஒண்ணு கேட்கிறேன், அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஒய்ஃபுக்கு டெலிவரிக்கு அட்மிட் பண்ணிருக்கு, அவங்களுக்கு அவங்களும் ஆபீசரா இருந்தா வேலை பார்த்தா அவங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் உண்டு, மகப்பேறு விடுப்பு உண்டு. புருஷனுக்கு ஒய்ஃபுக்கு டெலிவரிக்கு புருஷனுக்கு மெட்டர்னிட்டி லீவ் உண்டா? இல்ல இல்ல, பக்கத்துல புருஷன் இருந்து பார்க்கணும். அப்ப இவர் என்ன பண்ணுவாரு, மெடிக்கல் லீவ் போடுவார். ஒய்ஃபு பிரசவத்துக்கு மெட்டர்னிட்டி லீவு, இவர் இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு மெடிக்கல் லீவ் போடுறார். அது பொய் தானே? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒய்ஃபு பக்கத்துல இருக்கிறதுக்காக அவர் மெடிக்கல் லீவ் போடுறார். இத அந்த ஒய்ஃபு காலம் பூரா சொல்லும், என்ன இருந்தாலும் அந்த
இல்லை, அந்த மெடிக்கல் லீவுக்கு ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் தருவார்.
அது பொய்.
அந்த டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட் இருக்கு பாருங்க, உண்மையிலேயே உண்மை அதுதான்.
ஐயா ஐயாவும் சர்வீஸ்ல இருந்தவங்க, நானும் சர்வீஸ்ல இருக்கேன். நிறைய கொடுத்துருக்கோம், நிறைய கொடுத்துருக்கோம். நீங்க என்ன ஆகுது தெரியுமா, அந்த மெட்டர்னிட்டி லீவுக்கு நம்ம மெடிக்கல் லீவ் போட்டுட்டு ஒய்ஃபு பக்கத்துல இருக்கும்போது ஒய்ஃபு கடைசி வரைக்கும் சொல்லும், அவர் பெரிய ஆபீசர், நிறைய ஒரு வேலையும் இருக்காது, நிறைய வேலை இருக்கும், ஆனாலும் லீவ் போட்டுட்டு எம்முட்டு அம்புட்டு பிரியத்தினால அவர் பக்கத்திலே நின்னாருன்னு அந்த அம்மா சொல்ல பாருங்க. இந்த சொல்லுக்காகவே லீவ் போடலாம், பொய் சொல்லலாம். இதுதானங்க முக்கியம். நடுவர் அவர்களே, சின்ன வயசுல நம்ம சைக்கிள் ஓட்ட பழகுவோம்ல, சைக்கிள் ஓட்ட பழகும் போது அப்பா பின்னாடி பிடிச்சிருப்பார், அப்பா பின்னாடி பிடிச்சிருப்பார். பையன் சைக்கிள் ஓட்டுவான், அப்பா சொல்லுவார், எப்பா நான் பிடிச்சிருக்கேன்டா, நீ தைரியமா ஓட்டு. பிடிச்சிருப்பார், பிடிச்சிருப்பார். அவன் ஓட்டி ஓட்டி கொஞ்சம் ஸ்டெடியானதும் கையை விட்டுருவார், கையை விட்டுருவார். டேய் நான் பிடிச்சிருக்கேன்டா, இங்கேயே நிற்பார். பின்னாடி ஓடி வருவார், பிடிச்சிருக்கண்டா தைரியமா ஓட்டு, தைரியமா ஓட்டு, பிடிச்சிருக்கண்டா பிடிச்சிருக்கண்டா. அது பொய் தான். அப்பா பிடிச்சிருக்கண்டா பிடிச்சிருக்கண்டான்னு சொல்ற அந்த பொய் என்பது அவனை சைக்கிளை வேகமா ஓட்ட வைத்து அவன் வாழ்க்கையிலும் ஜெயிக்க வைக்கும் அந்த பொய். இந்த மேடையில கலை நிகழ்ச்சிகள் நடந்துல்ல, கலை நிகழ்ச்சிகள் நடந்து கரகாட்டம் எல்லாம் அற்புதமா ஆடுனாங்க, நாங்க பார்த்தோம். இந்த கலைகள்ல முதல்ல ஆரம்பிக்கும் போது இவ்வளவு பெர்ஃபெக்ஷன் வருமாங்க?
இவ்வளவு சிறப்பா ஆட முடியுமா? சிறப்பு இருக்காது. சின்ன குழந்தையா அந்த பிள்ளை ஆடும்போது, இல்ல ஓவியம் வரையும் போது, இல்ல ஏதாவது பாட்டு பாடும்போது அம்மாவோ இல்ல பாட்டியோ சொல்லுவாங்க, ஏ சூப்பரா சூப்பரா பாடுறாடா, சூப்பரா பாடுறா, வாணி ஜெயராம் குரலை விட உன் குரல் சூப்பரா இருக்குன்னு அந்த பிள்ளைய பார்த்து அம்மா சொல்லும் போது பிள்ளைக்கு ஒரு நம்பிக்கை வரமில்ல, நான் தான் சிறந்த பாடகிங்கிற நம்பிக்கை. அந்த பொய் கலைகளில் பிள்ளைகளை வளர்க்கிறதுங்கிறது தான் உண்மை. நீங்க நான் இப்படி சொல்லி நிறைவு பண்றேன் நடுவர் அவர்களே. என்னன்னா, யாராவது நல்லா இருக்கியான்னு நம்மகிட்ட கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். சுகர் இருக்கும், பிபி இருக்கும், சில நேரத்தில் எய்த்தாப்புல 3 பேர் இருந்து நம்ம பிரஷரை ஏத்துவாங்க, பல கொழுப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனாலும் என்ன சொல்லுவோம், நாம நல்லா இருக்கோம்னு சொல்லணும். தயவு செய்து நம்மகிட்ட இருக்க பிரச்சனையை சொன்னோம்னா, நமக்கு சுகர் இருக்குன்னு சொன்னோம்னா அவன் டாக்டர் ஆயிடுவான், அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுக்கு பயந்தாவது நீங்க பொய் சொல்லுங்க. என்னன்னா, ஃபுட்பால் மேட்ச்ல அந்த வெற்றி பெறும்போது பெனால்டி ஷூட்டுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. என்ன தெரியுமா? கோல் போஸ்ட்ல கோல் கீப்பர் நிப்பான், இவன் ஒத்தைக்கு பாலை வச்சுட்டு நிப்பான். இவன் என்ன செய்வான், காலை அங்கிட்டு வச்சு வலது பக்கம் அடிக்கிறது மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுப்பான். அவன் அங்கிட்டு சாஞ்சவன் இங்கிட்டு அடிச்சிருவான், ஜெயிச்சிருவான். அப்ப ஃபுட்பால் மேட்சில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவனை ஏமாற்றி பொய்யாக அடித்து பெனால்டி ஷூட்ல வெட் பண்றோம். வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவதற்கு சின்ன சின்ன பொய்கள் வாழ்க்கையை சுவையாக்கும். எல்லோரும் சொல்லுங்கள், வாழ்க்கை ஜெயிக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கற்பனையோடு பேசியிருக்கார், ரொம்ப நல்லா சொல்லியிருக்கார். கட்சியை கூட நிறுத்தி வச்சுட்டார். வாங்கம்மா.
நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து புழுகினி வாத்தியார், அவர் ஆசிரியர் தானே?
Dupe master.
நீங்க கொஞ்சம் நாசுக்கா சொல்றீங்க, நான் எங்க கிராமத்து வழக்கில் சொல்றேன் புழுகுனி வாத்தியார்னு.
ஆ ஆ
ரொம்ப அழகா பேசிட்டு போனாரு, ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆ ஆ
ஏன்னா அவர் வாத்தியார்ல, பசங்களுக்கு பொய்யத்தானே சொல்லி கொடுத்துக்கிட்டு கிடக்காரு. இவரெல்லாம் நாளைக்கு நல்லாசிரியர் விருது வாங்கி நடுவர்களே அதுல வேற சொல்றாரு, மனைவிட்ட நாங்கெல்லாம் பொய்யாத்தான் சொல்லுவோம், அதை மாத்தி மாத்தி சொல்லுவோம், அவங்க கண்டே பிடிக்க மாட்டாங்களாம்.
ஏம்மா அவர் வீட்டில் நடந்ததை சொல்கிறாருமா, அது தப்பாம்மா?
நான் எல்லார் வீட்லையும் நடக்கிறதான் சொல்றேன் நடுவர்களே.
ஆ
நித்த நித்த நெல்லுச்சோறு, நெய் மணக்கம் கத்தரிக்காய், நேத்து வச்சா மீன் குழம்பு, சாப்பாடே ஓட மாட்டோம்.
ஆ ஆ
பொய் சொல்ற பொய் கண்ணுக்குட்டி நீங்க, உங்களுக்கு சாப்பாடா?
ஓ ஓ, பொய் சொல்கிற வாய்க்கு, பொய் சொல்கிற வாய்க்கு போசனம் இல்லையா?
உங்க மூஞ்ச பார்த்தா எங்களுக்கு கண்டுபிடிச்சிருவோம் நாங்க. போஜனம் கிடையாது. இவர் கண்ணுக்குட்டின்னு சொல்லுவாரா, உடனே அந்த அம்மா அப்படியே மயங்கிருமா. நீங்க தான் பொய்க்குட்டிய, நாங்க எதுக்கு உங்களை பார்த்து மயங்க போறோம்?
அதானே.
இதுல வேற சேலை சூப்பரா இருக்குன்னு பொய் சொல்லுவாராம். ஏங்க இப்படி பொய்யை சொல்லி சொல்லி கொடுத்து தான் நான் ஒரு கற்பனையா உங்களை சொல்றேன்.
ஆ
உங்கள்கிட்ட +1 +2 படிக்கிற பையன் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட பொய் சொல்லுங்கடா, நல்லா பொய் சொல்லுங்க, சின்ன சின்ன பொய் தானே, உனக்கு என்னடா செய்யும், சந்தோஷமா இருங்கடா, சுகண்டா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் நாளைக்கு அவன் எங்கிட்ட வந்து நிற்கிறான்.
ஓ, இவர் சொல்லிக் கொடுத்ததில் விளைவு தான் உங்ககிட்ட வர்றது.
சின்ன சின்ன பொய் தான் பெரிய குற்றத்திற்கே அடித்தளமாக அமைகிறது.
ஓஹோ.
நடுவர் அவர்களே,
ஆ ஆ
நீங்க ஆசிரியர் தானே, ஏன் பாரதிதாசன் சொல்லிக் கொடுத்ததை சொல்லிக் கொடுக்கவில்லை? மெய் சொல்லல் நல்லதப்பா என்று சொல்லிக் கொடுத்திருக்கலாம்ல, சொல்லிக் கொடுக்கல. பொய்ய சொல்லி கொடுத்துட்டு அந்த பையன் வாழ்நாள் முழுவதும் சுமைய சுமந்துகிட்டு இருக்கானே. என்ன பேசிட்டு இருக்கீங்க நடுவர்களே?
ம்.
பொய் வாழ்க்கை பயணத்தில் 100 சுகங்களை தரும், ஆனால் அதன் நிழலில் அழிவு வரும். அதை தொடர்ந்தே அழிவு வருங்க.
ஓய் ஆ
அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆணவம் தானாக வரும்.
ஓய்.
உங்ககிட்ட துளி கூட பயம் இருக்காது.
ஓ, அதான், அதனால தான் தொடர்ந்து வக்கீலாக இருக்கீங்களோ?
எதனாலும் செய்யலாம். நடுவர்களே, அது எங்களுடைய பொழப்பு. வாழ்க்கையில் நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம். வழக்கில் மட்டும்தாங்க. அது சொல்லணும், சொன்னா தானேங்க என் கட்சிக்காரனா இவரை மாதிரி குற்றவாளியா உருவாக்கி வச்சிருக்கவனை காப்பாற்ற முடியும். பொய் சொல்லி பொய் சொல்லி உருவாக்கி வச்சிருக்காருல்ல. நடுவர்களே, நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். இது போன வாரம் நடந்தது நடுவர்களே. ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தாயை வேண்டாம் என்று சொன்ன ஒரு 9 வயது சிறுவன், ஏன் தெரியுமா அவன் சொன்ன காரணம்? நீதிபதி அம்மா அம்மாட்ட போய் பேசுடா அப்படின்னு சொல்றாங்க, பேச மாட்டேன்ட்டான். காரணம், எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் செல்போன்ல யார்கிட்டயாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு வந்தா எங்க அப்பாட்ட போய் சொல்லுவாங்க, அது எனக்கு பிடிக்கல, என்ன ஒரு தடவை கூட ஹக் பண்ணல, கட்டி அணைக்கல, எனக்கு ஒண்ணுமே செய்யல, எனக்கு அம்மா வேண்டாம், அம்மா சீன் போடுறாங்க, எனக்கு அம்மா வேண்டாம் என்று சொன்னான் பாருங்கள். அந்த பொய் அந்த பெண்ணுக்கு சோகத்தை தான் கொடுத்தது. உண்மையான உண்மை நடுவர்களே, ஒரு சின்ன சின்ன பொய்கள் நீங்க உங்கள் வாழ்க்கையில சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா பேரழிவைத்தான் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். சுமையாகத்தான் வாழ்க்கையில் இருக்கும். நடுவர்களே, கார்னிலே ஃபியர் என்ற ஒரு அறிஞர் சொன்னார், மிருகங்கள் புல்லை தின்னும், துரும்பு இரும்பை தின்னும், பொய்கள் ஆன்மாவை தின்னும்.
ஆ ஓ ம்
ஆன்மாவை தின்னும். உங்களுடைய விளையாட்டான சின்ன சின்ன பொய்கள் உங்களையே கொன்னுருங்க. அத நாங்க சொல்ல வந்தா எங்களை பார்த்து கன்னத்துல கை வச்சுக்கிட்டு அடுத்து ஒரு ஆசிரியர் வேற வரப்போறார், எழுதிக்கிட்டு கிடக்கார், என்னமோ பார்த்து இனிய திட்டுறதுக்கு எழுதிக்கிட்டு இருக்கார். எழுதட்டும் எழுதட்டும்.
ஆ
உண்மை பொய்களிலிருந்து தனித்து நிற்கும். உண்மை தோற்பது போல் தெரியும், ஆனால் என்றுமே தோற்காது. நம் தோள்களில் வெற்றி மாலையாகத்தான் விழும். பொய்கள் உங்களை என்றுமே உங்களை தலை நிமிர்ந்து நிற்க செய்யாது. உங்களுக்கு என்றுமே அது சுமைதான், என்றுமே சுமைதான். நடுவர் அவர்களே,
ம். சொல்லுங்க சொல்லுங்க.
ஹரிச்சந்திரன், நாம் இன்றும் அவரை நினைவு கொள்கிறோமே.
ஆ.
ஏன் ஒரு பொய் கூட சொல்லலைங்க. தன்னுடைய குடும்பத்தை, பிள்ளையை, நாட்டை இழந்தாலும், சுடுகாட்டில் வெட்டியானாக வேலை பார்த்தாலும் அவர் பொய்யை சொல்லவே இல்லை.
ம்.
அவர் நாடகத்தை பார்த்துதான் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி சத்தியத்திற்கு மேல் ஒரு தவம் இல்லை என்ற கொள்கையை கை கொண்டு இன்று நம் தேசத்திற்கு மகாத்மாவானாரே. அவர் பொய் சொல்லியிருந்தா இன்னைக்கு சுகமா இருந்திருப்பாரா?
ம்.
நடுவர்களே, என்றுமே உண்மைதான் ஜெயிக்கும்.
ம்.
அத நாங்க சொல்ல வந்தா இன்னமும் இவங்க மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. நடுவர்களே,
சொல்லுங்க.
ஒன்னே ஒண்ணு நான் வாசித்த எனக்கு மனதை கவர்ந்தது.
ஆ.
கௌதம முனிவரிடம் ஒரு சிறுவன் வேதம் கற்பதற்காக சென்றானாம்.
சரி.
அந்த சிறுவனிடம் முனிவர் கேட்டாராம், உன் பெயர் என்ன? ஜபாலா அப்படின்னு சொன்னானாம். உங்க அம்மா பேரு? ஜபாலா. எங்க உன் பேரு ஜபாலன். உங்க அப்பா பேரு? எனக்கு தெரியாது முனிவரே அப்படின்னு இருக்கான். போய் உன் தாயிடம் கேட்டு வா என்று அனுப்பி இருக்கிறார். உடனே அந்த சிறுவன் தன் தாயான ஜபாலையிடம் போய், அம்மா என் அப்பா பேர் என்ன? அந்த அம்மா உண்மையா சொல்லியிருக்காங்க, நான் சிறு வயதில் நிறைய ஆண்களுடன் பழகினேன், அதனால் உன்னுடைய தந்தை எனக்கு யார் என்று தெரியாது, நீ இதையே போய் அந்த முனிவரிடம் சொல், ஜபாலா பெற்ற ஜபாலன் நான் தான் என்று சொல்லு என்று சொல்லி விட்டிருக்கிறார்கள். அந்த பையன் அதே மாதிரி போனானாம். கௌதம முனிவரிடம் சொன்னானாம், எனக்கு அப்பா பேர் தெரியாது, என் அம்மா இதெல்லாம் சொன்னாங்க, என்ன கடைசியில சொல்ல சொன்னாங்க, ஜபாலா பெற்ற ஜபாலின் மகன் ஜபாலன் நான் என்று சொல் என்று சொன்னார்கள், நான் அதையே உங்களிடம் சொல்கிறேன் என்று சொன்னானாம். உடனே அந்த முனிவர் சொன்னாராம், தேவையில்லை, அப்பா பேரே தேவையில்லை, நீ உண்மையா நேர்மையா வந்து சொன்னாயே, அதற்காகவே என்னுடைய ஆசிரமத்தில் நீ வேதங்கள் கற்கலாம் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய முனிவர் ஆனார். அதுதான் சாத்தியம். உண்மை எப்பயுமே ஜெயிக்கும். அதே தான் அவன் நினைச்சிருந்தா, எங்க அப்பா பேர் இந்த நாட்டை இளவரசர், இந்த எங்க அப்பா பேர் இதுன்னு அவன் பொய் சொல்லியிருந்தா அவனுக்கு சுகமா கிடைத்திருக்கும், சோகம்தான் கிடைத்திருக்கும், சுமையாகத்தான் இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் அம்மா சொன்ன உண்மையான சத்தியமான வார்த்தையை அந்த முனிவரிடம் சொன்னாரே, அதுதான் அங்கு வெற்றி. அதை தான் வள்ளுவர் அழகாக சொல்லுவார், பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று.
பொய் சொல்லாம ஒரு வாழ்ந்தாலே போதுங்க, அறம் செய்தல் எல்லாம் தானா வந்துரும் அழகா சொன்னாரே, அதுதான் உண்மை.
அவன்.
வாழ்க்கையில் சின்ன சின்ன பொய்கள் சொன்னால் உங்களுக்கு சோகம்தான் வரும், சுமைதான் வரும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.